மனித சமூகத்தின் பாவங்கள், துரோகங்கள், சுயநலம், பிறர் நலனில் அக்கறையற்ற நிலை இவைகள் இயேசுவின் பயணத்தை கடினப்படுத்தின. பிறரின் பாவங்களை மன்னித்து அவர்களுக்கு அமைதியை கொடையாக கொடுத்தார் இயேசு. இன்று நமது வாழ்வில் நாம் செய்த அதே பாவங்களை மீண்டும் மீண்டும் செய்து கடவுளின் இரக்கத்தையே புறம் தள்ளுகின்றோமா? மன்றாடுவோம். என் இறைவா, நான் பாவி என்று நீர் என்னை ஒருபோதும் தள்ளியதில்லை, வெறுத்ததில்லை. நான் உம்மிடம் மீண்டும் வரும் அதே தருணத்தில் என்னை முழுமையாக ஏற்று அன்பு செய்பவரே, நான் பாவத்தில் விழாதபடி என்னை ரட்சியும். ஆமேன்.
எங்கள் மேல் இரக்கமாயிரும் ஆண்டவரே, இரக்கமாயிரும்.
எங்கள் மேல் இரக்கமாயிரும் ஆண்டவரே, இரக்கமாயிரும்.
இறந்த நம்பிக்கையாளர்களின் ஆன்மாக்கள் இறைவனின் இரக்கத்தினால்.